ஏன் இப்பெல்லாம் நிறைய பேருக்கு திருமணம் நடைபெறுவதில்லை? பொண்ணு சராசரியா எழுபது ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் சம்பாதிக்குது, பையன் எண்பது ஆயிரத்தை தாண்ட மாட்டேங்குறான். இதான் பிரச்சனைன்னு நிறைய பேரு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மையான காரணம் இது இல்ல. ஒரு பெரியவரு அனுபவஸ்தர் சொன்னதை கேளுங்க. முன்னாடிலாம் டிகிரியோ இல்ல பிஜியோ முடிச்ச உடனே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அப்ப இருபது அல்லது முப்பது ஆயிரம் தான் சம்பளம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இரண்டு டூ மூன்று வருஷத்துல ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் சம்பளம் கூடும். அப்பதான் ஒரு சொந்த வீட்டை கஷ்டப்பட்டு வாங்குவாங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் ஆன பிறகு நிதி நிலைமை நல்லா இருந்தா கார் வாங்குவாங்க. அதுக்குள்ள ஒண்ணு இல்லைன்னா ரெண்டு குழந்தை பிறந்து இருக்கும். கஷ்டமோ நஷ்டமோ முடிஞ்சா அந்த குழந்தைகளை சிபிஎஸ்சி இல்லைன்னா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைப்பாங்க. அதாவது இன்பம் துன்பம் ரெண்டையுமே புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து ஷேர் பண்ணிக்கிட்டு வாழ்ந்தாங்க. அதனால கல்யாணம் நடக்கிறது அவ்வளவு கஷ்டமான விஷயமா இல்ல. இப்பெல்லாம் என்ன நடக்குதுன்னா, பொண்ணு வீட்ல அவளுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது அவ வேலைக்கு சேர்ந்த பிறகு ஒரு அஞ்சு வருஷமோ இல்ல எட்டு வருஷமோ வெயிட் பண்ணி முதல்ல அவ சம்பாத்தியம் சேவிங்ஸ்ல முன் பணம் கட்டி ஒரு பெரிய வீடா வாங்கிடறாங்க. இதனால பொண்ணோட மார்க்கெட் வேல்யூ பயங்கரமா எகிறுடுது. அவ சம்பளம் வேற ஒரு லட்சம் இல்ல ஒன்றரை லட்சமா உயர்ந்துடுது. இதே கால கட்டத்துல பசங்களோட பொருளாதார நிலை இப்படி முன்னேறுதான்னா நிச்சயம் இல்ல. ஒரு டிகிரியோட படிப்பை முடிச்சிக்கிறான், நாற்பது டு ஐம்பது ஆயிரம் சம்பளம் வர்ற வேலையில செட்டில் ஆயிடறான். பொண்ணு சம்பளம் ஒரு லட்சம்னா அவங்க எப்படி எண்பது ஆயிரம் சம்பளம் வாங்குற பையனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க? இதுல பொண்ணுக்கு சொந்த வீடு இருந்துச்சுன்னா சுத்தம். ஒரு பக்கம் பாய்னென்சியல்லி இந்த ஏற்றத் தாழ்வுகள் இருக்கும் போது பொண்ணை பெத்தவங்க நூத்துக்கணக்கான டர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோட வர்றாங்க. பையனுக்கு அம்மா இருக்கக்கூடாது, தங்கச்சி இருக்கக்கூடாது, பொண்ணுக்கு சமையல் தெரியாது, பையன் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், பொண்ணை விட பையனுக்கு அதிக சம்பளம் இருக்கணும், சொந்த வீடு, கார் இருக்கணும்னு லிஸ்ட் பெருசா போய்க்கிட்டே இருக்கும். இந்த எதிர்பார்ப்புகளை மீட் பண்ற மாப்பிள்ளைகள் பத்து சதவீதம் கூட இருக்க மாட்டாங்க. அப்படியும் சிக்கி முப்பது டு நாற்பது லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் செஞ்சு வெச்சா ரெண்டு பேருக்குமே ஒத்து போகலன்னு டைவர்ஸுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க ஈஸியா வந்துடுறாங்க. செகண்ட் மேரியேங்கிறது ஒரு தனி ட்ராக். அதிகம் படிக்காத, அதிகம் சம்பாதிக்காத லோ மிடில் கிளாஸ்ல தான் கல்யாணம் சீக்கிரமா நடந்து முடியுது. அதுக்கு பெண் வீட்டார் பத்து லட்சம் மினிமம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஆகஸ்ட் கல்யாணம் பண்ணிக்கிட்டு புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து வாழ்க்கையில படிப்படியாக முன்னேறணுங்கிற கான்செப்ட் எப்ப ஒழிஞ்சதோ அப்பவே கல்யாண சிசடமும் அழிஞ்சு போச்சு.
இதுல ரொம்ப பாதிக்கப்பட்டது தொண்ணூறு எஸ் கிட்ஸ் தான். இதுக்கு என்ன தீர்வு இருக்குங்கிறதே புரியல. எந்த கண்டிஷனும் போடாத லவ் மேரேஜ அதிகமானா ஓரளவு பிள்ளைங்க நிம்மதியா இருப்பாங்க. இதுக்கு மாற்றாக உங்ககிட்ட தீர்வு இருந்தா தாராளமாக சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.